நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே. இவன் வேற முதல்ல இருந்து கால் பண்ணிட்டு இருக்கேன், காலே அட்டன் பண்ண மாட்டான். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வேற தெரியல. போனோடனே குளிச்சுட்டு வந்துடுறேன் மச்சான் அப்படின்னா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த போன் எடுத்து ஏதாவது சொன்னாதான் நமக்கும் தெரியும். இந்த சோனி, கீர்த்தி, ஆர்த்தி எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. காலைல போனாங்க ரூமுக்குள்ள ரெடி ஆயிட்டு வரோம்னு, இன்னும் ரெடி ஆகுறாங்க, ஆளே காணும். பசங்களை கூட எங்க வேணா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடலாம்ப்பா. இந்த பொண்ணுங்களெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாது. ரூம்லயே இருந்துகிட்டு ஒரு மணி நேரம் ஆக்குறாங்க. பத்தாததுக்கு வெளியில போனா அதுக்கு கொஞ்ச நேரம். இன்னைக்கு நான் எப்படி வந்து சேர போறேன்னா எனக்கும் தெரியல. சோனி, கீர்த்தி, ஆர்த்தி எல்லாரும் என்ன பண்றீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நேரமா போயிட்டு நேரமா வர வேண்டாமா? எல்லாருமே ஒண்ணு சொன்ன மாதிரி இருந்தா எப்படி? இவனும் வேற போன் எடுக்க மாட்டான், இந்த பொண்ணுங்க வேற கிளம்பி தொலைய மாட்டாங்க.
அண்ணா நாங்கள் வந்துட்டோம்.
ஏம்மா தாய்ங்களா வந்துட்டீங்களா? என்ன நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கீங்க, மத்த யாரையும் காணோம்?
அண்ணா நாங்கள்லாம் முதலே கிளம்பிட்டோம். இன்னும் ரெண்டு பேர் தான் கிளம்பல, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னது இன்னும் ரெண்டு பேர் ரெடி ஆகணுமா? என்ன சோனி இப்படி பண்றீங்க? நைட்டு பூரா தூங்கலடி, சரியான தூக்கமா வருது. விட்டா நான் அங்க சோஃபால படுத்து தூங்கிடுவேன், அந்த அளவுக்கு தூக்கம் வருது. சரி தங்கச்சியெல்லாம் வெளியில கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டோமே அப்படின்ட்டு கிளம்புனா நீங்க என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. சரி இன்னொரு நாள் போய்க்கலாமா? நான் போய் படுத்து தூங்கட்டா?
ஐயோ அண்ணா என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வெளில கூட்டிகிட்டு போறீங்கன்னு ஆசை ஆசையாக கிளம்பியிருக்கோம். திடீர்னு நீங்கள் போய் தூங்குறேன்னு சொன்னால் எப்படிண்ணா?
இல்லடாமா, நைட்டு பூரா தூங்காம இருந்து செம டயர்டா இருக்கு, அதனாலதான். நீங்க நேரமா கிளம்பிடுவீங்க, சீக்கிரம் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். நீங்க என்ன வீட்லயே ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆக்குறீங்களே, இதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு அங்கேயும் டைம் ஆகும்ல. என்னால முடியாதுடா, ரொம்ப டயர்டா இருக்கு உடம்பு. யாரும் கிளம்பலன்னா விட்டுருங்க, நான் போய் படுத்து தூங்குறேன். இன்னொரு நாள் போய்க்கலாம், ஓகேவா?
இல்லைண்ணா எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி ஃபேஸ் மேக்கப் மட்டும்தான் போட்டு வந்துடுவோம்.
என்னது மறுபடியும் மேக்கப் போட போறீங்களா? என்ன சோனி?
இது மேக்கப்பா? ஐயோ அண்ணன் நீ வேற, எனக்கு பான்ஸ் பவரே அதிகம் தான். காலையில் காலேஜ் கிளம்பணுமேன்ட்டு கிளம்புனேன். அதுக்கப்புறம் உங்கள் அம்மா போக வேணாம்னு சொன்னதுனால உங்கள் கூட கிளம்பலான்னு ரெடி ஆகிட்டேன் நான். நானும் ஆர்த்தியும் எப்போவோ கிளம்பியாச்சு. இன்னும் இந்த சாருங்கிறவ தான் மேக்கப் போட்டுகிட்டே இருக்கா.
அம்மா என் அருமை தங்கச்சிங்களா, ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கேன், என்னால முடியல. போங்க, இதுக்கு மேலே வேக வைக்காம சீக்கிரம் கிளம்பி வாங்க. இவன் வேற போன் எடுக்க மாட்டான்.
அண்ணா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ண்ணா, நான் போய் எல்லாரையும் இழுத்துட்டு வந்துடுறேன், ஓகேவா?
முதல்ல அதை பண்ணடாமா, என்னால முடியல. நேரமா போயிட்டு வந்தா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. அப்புறம் நைட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க கோயிலுக்கு, கோயிலுக்கு போகணும், அதனாலதான். போய் சீக்கிரம் கூட்டிட்டு வரியா?
ம் சரிண்ணா, நான் உடனே போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
சரிடாமா, போய் கூட்டிட்டு வா. நான் வெளியில நின்று சிவாவுக்கு கால் பண்ணி பாக்குறேன், நீங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க.
ம் சரிண்ணா.
இதை வச்சு மரத்துல என்ன பண்ணுவாங்க? இதை ஏன் கொண்டு போய் இதுல கட்டிக்கிட்டு இருக்காங்க? ஒன்றும் புரியலையே. இதை பத்தி யார்கிட்ட கேக்குறது?
ஏய் மரத்துல ஒழுங்கா நின்னுக்கடா, அப்புறம் விழுந்துட்டு என்னாலதான் விழுந்தேன்னு சொல்லக்கூடாது. நான் ஒன்னும் உன்னை ஏற சொல்லல, நீயே தான் ஏறி நின்னுட்டு இருக்க, இப்பவே சொல்லிட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியுமே, நான் பாத்துக்கிறேன். எத்தனை மரம் நான் ஏறி இருக்கேன் எனக்கு தெரியாது. மரத்து மரம் தாவி இருக்கேனே, நீ இதுக்கு போய் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? எங்கன்னு கட்டணும் மட்டும் சொல்லு, அதெல்லாம் நான் சரியா கட்டிடுவேன்.
வாயெல்லாம் நல்லா தான் தம்பி பேசுற, விழுந்தா அதுக்கப்புறம் என்னைய வைக்க மாட்டாங்க உங்க வீட்டுல, சொல்லிவிட்டேன்.
சரிண்ணே சரிண்ணே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்த இடம் ஓகேவா? எனக்கு கட்டிட்டா?
இன்னும் கொஞ்சம் மேலே ஏத்தி கட்டுடா, கீழேயே கட்டாம.
சரிண்ணே சரிண்ணே.
எங்கேயாச்சும் ஃபோன் எடுக்கிறானா பாரு, எத்தனை தடவை தான் பண்றது.
இரவு வரும் திருட்டு பயம் கதவுகளை சேர்த்து விடும்.
கதவுகளை திருடிவிடும் அதிசயத்தை காதல் செய்யும்.
இரண்டும் கை கோர்த்து சேர்ந்தது, இடையில் பொய் போட்டு போனது.
வாசல் தள்ளாடுதே, திண்டாடுதே, கொண்டாடுதே.
ஐயோ ஃபோன் அடிக்குதா? ஹலோ சொல்லு மச்சான்.
என்னடா சொல்றது, எதுக்கு தானே அந்த போனை வச்சிருக்க? கொண்டே தலை சுத்தி தூக்கி வீசிடு. எத்தனை தடவை ஃபோன் பண்றது? எடுத்து ஒரு வாட்டியாவது பேசுனியாடா? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இவ்வளவு நேரம்?
ஐயோ சாரி மச்சான், ரொம்ப நேரமா கால் பண்ணிட்டு இருக்கியோ?
இந்த போனை எடுத்து பாரு, எத்தனை தடவை கால் பண்ணிருக்கேன்னு உனக்கே தெரியும்.
சாரி மச்சான், வந்ததுமே குளிக்க போலான்னு தான் நினைச்சிட்டு வந்தேன். அப்புறம் அக்காட்ட பேசிட்டு இருந்தேன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. லேட்டாக தான்டா குளிக்க போனேன், இப்போதான் வந்தேன். வந்ததுமே ஃபோன் எடுத்துட்டேன்.
இப்பயாச்சும் எடுத்தியே. சரி இப்போ என்னதான் பண்ணிட்டு இருக்க?
பாட்டு பாடிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா கண்டிப்பாக கொண்டுருவான். என்ன சொல்றது? ஆ கிளம்பிட்டேன் மச்சான், இந்தா வந்துடுறேன். எங்கே வந்து வெயிட் பண்ணணும்?
நீ வந்து வெயிட்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நாங்கள் வாசல்லே தான் வந்து நிற்கிறோம். கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வரியா, இல்லை நாங்கள் வேற கார் பிடிச்சி போகட்டுமா?
ஏ மச்சான் என்னடா வேற கார் பிடிச்சி போறேன்னு சொல்ற? மாப்பிள்ளன்னு ஒருத்தன் நான் எதுக்கு இங்க இருக்கிறேன்னு சொல்லு.
அதான்டா மாப்பிள்ளை நான் பண்ண பெரிய தப்பு. உன்னைய போய் என் வீட்டு மாப்பிள்ளைய ஏற்றுக்கிட்டேன் பாரு. என்ன சொல்லணும், ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி வாடா. எவ்வளவு நேரம்டா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வாசல்லையே.
என்ன மச்சான் சொல்ற? எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா?
ஆமாண்டா ரெடி ஆயிட்டோம். நீ எப்ப வருவா சொல்லு.
மச்சான் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணடா. பத்தே நிமிஷத்துல என் காரும் உன் வீட்டு வாசல்ல நிற்கும். உன் தங்கச்சிங்களெல்லாம் அள்ளி போட்டு போயிடலாம்.
என்னது தங்கச்சிங்களெல்லாம் அள்ளி போட்டு போயிடலாமா? இவன் என்ன மார்க்கெட்ல லாரி ஓட்டுறவன் மாதிரியே பேசுறான். சரிடா எங்கிட்ட சீக்கிரம் வந்து சரி. எங்க அந்த தருதலையும் வர்றானா?
இல்ல மச்சான் அவன் வரல. அவன் தூங்க போறதுக்கு முன்னாடி அக்காட்ட சொல்லிட்டு தான் போனானா, யாரும் என்னை எழுப்பாதீங்க, நான் ஈவினிங் வரையும் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. சரின்னு நானும் எழுப்பல மச்சான், நான் மட்டும் தான் வரேன்.
சரிடா சீக்கிரமா, வெளில தான் நின்றுட்டு இருக்கேன். ம் சரி வச்சிடுறேன் வா. இப்படியோ இவன் வரேன்னு சொல்லிட்டான். இன்னும் இவளே வீட்டுக்குள்ளேயே என்ன பண்றாளுன்னு தெரியல. வந்தா சீக்கிரம் கிளம்பலாம், என்ன பண்றாளுங்கன்னே தெரியலப்பா. ரூம்குள்ளேயே தான் இருக்கானுங்க. ஏ ஹரி, நீ என்னடா பண்றீங்க?
யோ மச்சான் எப்படியா இருக்க? நல்லா இருக்கியா? ஆளே பார்க்க முடியல.
ஏய் நான் தாண்டா அதை கேட்கணும். நான் லாஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏதோ ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி இருந்தேன். இப்பெல்லாம் ஹேர் கட் எல்லாம் பயங்கரமா இருக்கே. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
யோ மச்சான் நீ மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தியா? அப்ப நான் பன்னெண்டாவது தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப காலேஜ் தேர்ட் இயர்ல அப்படி கெத்தா தானே இருக்கணும்.
கெத்தா இருக்கிறதெல்லாம் சரி, அதே காரணமா வச்சு யார்கிட்டயும் உதவாங்காம இருந்தா ஓகே தான்.
யார சொல்ற?
<laughs> உன்னை யாரா அடிப்பா, உங்க அப்பா தான்.
யார் சொன்னது? அந்த விஷ்ணு தானே உன்கிட்ட சொன்னான்.
ஏய் அவன்லாம் சொல்லலடா. சரி எங்க அவனை ஆளே காணோம்?
ஏற்கனவே தலையை வலிக்குதுன்னு சொல்லி தான் ஸ்பெக்ஸ் மாட்டிக்கிட்டு தெரிஞ்சான். பத்தாவதுக்கு நைட்டு பூரா முழிச்சுக்கிட்டு இருந்தானா, தலைவலி ரொம்ப வந்துருச்சான். அதனால டேப்லெட் போட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான்.
ஆமாண்டா ஹரி, நைட்டே அவன் சொல்லிக்கிட்டு தான் இருந்தான். ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன், நீ வீட்டுல கொண்டு போய் விடுங்கடான்னு சொன்னான். நான் தான் இருடா எப்பவுமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இருக்க சொன்னேன். கடைசியில் தலைவலி வந்துருச்சா?
அந்த நல்ல காரியத்தை பண்ணவன் நீ தானா?
ஆமாண்டா. சரி அதை விடு, நீ என்ன அங்கேயே ஏதோ பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு?
இல்லையா மச்சான், ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே வந்தேனா, வரும்போது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ எடுத்து கட்டிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். வந்து பார்த்தா ஏதோ கொலா புட்டு செய்யறது மாதிரி இருக்கு. இதை எடுத்து எதுக்கு ஏன் மரத்துல கட்டிக்கிட்டு இருக்காங்க?
டேய் டேய், இது கொலா புட்டு இல்லடா.
அப்புறம் இது பேர் என்னையா? நான் கொலா புட்டுன்னுலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இது பேர் கொலா புட்டெல்லாம் ஒண்ணும் இல்ல, மைக் செட்டுன்னு சொல்லுவாங்க ஊருக்குள்ள. நம்ம சொல்லுவோம்ல ஸ்பீக்கர், அது மாதிரி இது.
ஓ, ஸ்பீக்கரா?
ஆமாண்டா, இதுக்கு தான் முன்ன பின்ன வில்லேஜ் பக்கம்லாம் வரணும்னு சொல்றது. என்னைக்காவது வந்து இருந்துகிட்டு அண்ணன் தம்பியும் கேள்வி மேல கேள்வியை கேட்டு தள்ளுறீங்கடா.
நானும் என்னையா மச்சான் பண்றது, எனக்கும் வரணும்னு ஆசைதான். கேட்டா ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துருவாங்க. சரி காலேஜ் படிக்கும்போது கூட்டிட்டு வருவாங்கன்னு பார்த்தா அப்பையும் கூட்டிட்டு வரல. நானும் எப்படியாவது வந்துருவோம், அத்தை பொண்ணுங்களை பாத்துருவோம் தான் நினைச்சுக்கிட்டு வரேன். எங்க இந்த தடவை தான் அத்தை பொண்ணுங்களை எல்லாம் பாத்திருக்கேன்.
என்னது? டேய், எவனுமே நல்லவன் இல்லையாடா. எல்லாருமே ஆளாளுக்கு ஆள் செட் பண்ணாதான் பாப்பீங்களாடா. வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கவே மாட்டீங்களா?
ஓ அப்படியா? ஐயோ மச்சான் சாரி, போய் எந்த பெரியவங்களை பாக்குறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கீங்க?
ஏப்பா சாமி, நான் எந்த ஒரு பெரியவங்களையும் பார்க்க போல. என் தங்கச்சிங்களெல்லாம் ஷாப்பிங் கூட்டிட்டு போறேன்.
என்னையா மச்சான் சொல்ற, தங்கச்சிங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறியா?
ஏன்டா ஏன் வா இப்படி ஒரு பக்கமா கோணுது? எல்லாரையும் தான் கூட்டிட்டு போறேன், எதுக்கு?
ஐயோ மச்சான் தப்பா நினைக்காதயா. நான் என்ன எண்ணத்துல கேட்டா நீ எப்படி யோசிக்கிற? நான் என்ன நினைச்சேன்னா எல்லா தங்கச்சிங்களையும் கூட்டிட்டு போற, எல்லா தங்கச்சிங்களுக்கும் ஒரே நேரத்துல ஆபத்து வந்தா எப்படி நீ காப்பாத்துவ? அதான் நானும் உன் கூடவே வரேனே.
ஓ, என் தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஆபத்து வந்தா என்னால அதை சமாளிக்க முடியாது, அதனால ஹெல்ப் பண்ணலான்னு கூட வர்ற, அதானே?
என் மச்சான்னா மச்சான் தான், உடனே அப்படி கற்பூர மாதிரி பத்திக்கிறிய மச்சான்.
போதும் போதும், சிவாஜி கணேசனே மிஞ்சிருவ போல இருக்கு. எப்படிடா எல்லாரும் ஒண்ணு சொன்ன மாதிரியே வந்திருக்கிறீங்க?
சரி சரி புகழாதையா மச்சான். சரி என்ன கார்ல போறோமா, பைக்ல போறோமா, பஸ்ல போறோமா?
ஏன் பைக்ல போனா பார்வதி ஏத்திட்டு போலாம்னா?
என்ன இவன் கரெக்டா பார்வதி பேரை சொல்றான், தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றானா?
என்னடா பேச்சையும் காணோம் மூச்சையும் காணோம்.
ஒண்ணும் இல்லை மச்சான், கார் சாவியை எங்க வச்சுன்னு தெரியல, அதான் பாக்கெட்டுக்குள்ள இருக்கான்னு தேடி பார்த்தேன்.
ஓ சார், கார்லாம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்களா?
யோ மச்சான், இங்க நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பெரிய ஆம்பளைன்னு சொல்ல முடியாது, காரணம் மீச வரல. மத்தபடி நான் தேர்ட் இயர் வந்துட்டேன் தெரியுமா?
டேய், எனக்கும் தானே மீச இல்ல. ஆனா நான் உனக்கு முன்னாடியே தேர்ட் இயர் முடிச்சிட்டேன் சரியா? இல்ல வீட்டுல சைக்கிளே உன்னை நம்பி கொடுக்க மாட்டாங்களே, அதான் கேட்டேன் கார்லாம் ஓட்டுறியான்னு.
என்ன சைக்கிள் மேட்ரியும் உன்கிட்ட சொல்லிட்டானா?
மச்சான் நான் தானடா கேட்டேன், ஏன்டா இவ்வளவு கோவப்படுற?
யோ ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. ரெண்டு பேரும் தனியா பேச போனாவே சரி, என்னோட பர்சனல் பத்தி தான் பேசுவீங்க. உங்க ரெண்டு பேருக்கு வேலையே இல்லையாயா?
சரிடா கோவப்படாத, ஏதோ காலேஜ் படிக்கிறேன் அப்படின்னு சொன்னா என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி இப்படி கோவப்படுற. இப்ப என்னோட நீ வர்றியா இல்லையா?
அங்கேயும் வந்து இது மாதிரி பேச மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் வருவேன்.
சரிடா சரிடா, பேச மாட்டேன்டா.
சரி மச்சான், எதுல போறோம்னு நீ சொல்லவே இல்லை.
என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கார் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கான், அவன் கூட கார்ல தான் போறோம்.
ஓகே ஓகே, வேணா சொல்லையா, நம்ம வீட்லயும் தான் கார் இருக்கேன், நான் வேணா கார் எடுத்துட்டு வரட்டா?
வேணாண்டா, எதுக்கு ரெண்டு காரு? பொண்ணுங்க அஞ்சு பேரு, நானும் என் ஃப்ரெண்டும் போறதா இருந்தா இப்ப நீ ஒரு ஆளு, எட்டு பேர் தானே, ஒரு கார் பத்தாது?
அப்போ ஓகே.
என்னடா தவக்கல, வருஷம் வருஷம் நீ தானே மைக் செட் கட்டுவ, இப்ப என்னடா பல்லிய மரத்துல ஏற விட்டுருக்க?
அட ஏன்னு அந்த கதையை கேட்கிறேன். நீ எல்லாம் ஒன்றும் மரத்துல ஏற வேணாம்டா. நீ ஏறி கை காலை உடச்சுக்கிட்டேன்னா உங்க வீட்டை என்னை கொண்டு போடுவாங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான்னு. நான் தான் பண்ணுவேன், நீ எங்கன கட்டணும் மட்டும் சொல்லுன்னு சொல்லி என் பின்னாடியே திரிகிறான்.
டேய் பள்ளி, ஸ்கூலுக்கு போறதை விட்டுட்டு உனக்கு ஏன்டா இந்த வேலை?
அண்ணே, வருஷம் பூரா தானே ஸ்கூலுக்கு போறோம். வருஷத்துக்கு ஒரு நாள் தானே கோயில் திருவிழா நடக்குது. அதெல்லாம் பாத்துக்கலாம்ண்ணே, விடுனே விடுனே.
கோவில் திருவிழா வைக்கிறது ஊர்ல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? ஸ்கூல் படிக்கிற உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம்டா. நல்லா ஸ்கூலை கட்டடிச்சிட்டு திரியுறீங்க. சரி சரி, மைக் செட் கட்டுறது தான் கட்டுறீங்க, கொஞ்சம் ரோட்டை பார்த்து கட்டுங்க. வீட்டை பார்த்து கட்டி போன் வந்தா கூட என்னன்னு தெரியாது, அந்த அளவுக்கு கத்தோ கத்துன்னு கத்தும்.
சரிண்ணே சரிண்ணே, நாங்க அக்கா அக்கா. ஐயோ இந்த அக்கா வேற எங்க போச்சுன்னு தெரியல. ஏற்கனவே சபரி ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கான். இன்னும் லேட்டா போனா என்னை கொன்றுவான். அக்கா எங்கக்கா இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வா.
ஏய் ஏன்டா ஏன்டா இப்படி கத்தி தொலைகிற?
ஐயோ அக்கா, என் அவசரம் உனக்கு புரிய மாட்டுதே. இப்ப மட்டும் நான் பத்து நிமிஷத்துல அவங்க வீட்டுக்கு போகலன்னு வச்சுக்குவேன், சோனிக்கு வேற மாப்பிள்ளைய பாத்துருவான் என் மச்சான்.
என்னடா சொல்ற?
ஆமாக்கா, நான் குளிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே ஃபோன் மேல ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன். குளிச்சுட்டு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். ஃபோன் பண்ணி கேட்டா என்னை திட்ட திட்டுன்னு திட்டுறான். இப்ப மட்டும் நான் போகல, அவன் சொன்னதை செஞ்சாலும் செஞ்சிருவான்க்கா.
சரிடா கிளம்பு, அதுக்கு நான் என்ன பண்றது?
என்னது நான் என்ன பண்றதா? அக்கா ஒரு ரூம்ல தானே என்னோட கார் கீ இருக்குன்னு சொன்னேன். சரி நான் போய் எடுத்துட்டு வரலாமேன்னு அங்க போனேன். ரூம் லாக்ல இருந்துச்சுக்கா, அதனாலதான் உன்னை கூப்பிட்டுட்டே வந்தேன்.
ஐயையோ ரூம் கதவை தட்டிட்டியா? அந்த மனுஷன் என்னை கொல்ல போறாரு.
ஐயோ அக்கா, எதுக்கு இப்படி ஷாக் ஆகுற? ஷாக் ஆகுற முதல்ல கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஓப்பன் ஆகல, லாக்ல இருந்துச்சு. அதனால நான் வந்துட்டேன். நான் கதவெல்லாம் ஒண்ணு தட்டல.
அப்பாடா நல்ல வேளை உங்க மாமா நீ எதுவும் எழுப்பி விடல. ஏற்கனவே என் கூட சண்டை போட்டுட்டு தான் தூங்கிக்கிட்டு இருக்காரு தலையை வலிக்குதுன்னு. இப்ப மட்டும் நீ எழுப்பி விட்டுருந்த நான் செத்தேன். உன்னோட கார் சாவியும் லேப்டாப்பும் உன்னோட கார்லயே இருக்கு, போ போய் எடுத்துக்க.
தேங்க்ஸ்க்கா, என் அக்கான்னா அக்கா தான்.
ஐஸ் எல்லாம் வச்சது போதும், போனோமா வந்தோமான்னு. சரியா? ஆளோடயே அங்கேயே டேரா போட்டுறாத.
அக்கா நானும் என் ஆள் மட்டுமா போறோம், கூடவே என் மச்சானும் வர்றான். ஏன்க்கா நீ வேற?
சரி சரி போயிட்டு வாடா.
ம் சரிக்கா, நான் போயிட்டு வரேன். அம்மா கேட்டாங்கன்னா நான் ஃப்ரெண்டோட வெளில போயிருக்கேன்னு சொல்லு, ஓகேவா?
சித்தி கேட்டா நீ உன் ஆளோட அவுட்டிங் போயிருக்கேன்னு சொல்லிடுவேன்.
ஏம்மா தாயே, அப்படி மட்டும் பண்ணிடாத. எங்க அம்மா என்னை ரொம்ப நல்ல பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. என் பேரை கெடுத்து வச்சிடாத தாயே.
சரிடா, நான் என் சித்திக்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா எனக்கு வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா.
அவ்வளவுதானே, ஐஸ்கிரீம் தானே வேணும். வரும்போது ஐஸ்கிரீம் கடையே கொண்டு வரேன், ஓகே?
எனக்கு அவ்வளோலாம் வேணாம் தம்பி, எனக்கு ஒரே ஒரு கோன் ஐஸ் சாக்லேட் ஃப்ளேவர்ல வேணும், அது போதும் எனக்கு.
ம் சரிக்கா, வாங்கிட்டு வரேன். நான் போயிட்டு வரட்டா?
ம் போயிட்டு வாடா.
பாத்துக்கிறோம்.
ஆ சொல்லு மாப்பிள்ள, வந்துட்டியா?
ம் வந்துட்டேன் மச்சான். வீட்டுக்கும் பக்கத்துல தான் வந்தேன். இங்க முக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கேன். ஏதோ ஸ்பீக்கர்லாம் கட்டணும்னு ஒயர்லாம் கழட்டி போட்டு வச்சிருக்காங்க. வந்துட்டு திருப்பி வரணும். அதுதான் உன் தங்கச்சிங்கெல்லாம் கூட்டிட்டு நீ இங்கே வந்துடுறியா?
சரிண்ணா மாப்பிள்ள, இங்கே தானே, நான் வந்துடுறேன் வந்துடுறேன், இரு இரு.
ம் சரி மச்சான், வா, நான் வைக்கிறேன் போனை. என்னாச்சியா மச்சான்?
கோயில் வேலை நடந்துகிட்டு இருக்காங்க ஹரி. சரி வா, அவளுங்கெல்லாம் என்ன கிளம்புனாலும் தெரியல, அவளையும் கூட்டிகிட்டு நம்ம அங்க போவோம். அவன் முகத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கானா.
ம் சரி மச்சான்.
ம் ஆமாண்டா, கிடா வெட்டு பூசையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்பதான் போயிட்டு வந்தேன். அப்பா இன்னும் அங்கே இருக்காங்க, இன்னும் வரல. ம் ஆமா. ம் ம் சரி, நீ எப்போ வர? ஓ, ஈவினிங் வந்துருவியா? சரி ஓகேடா, அப்ப நானே சாயந்தரம் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ம் சரி. ஆ வந்தாக்கில் கூப்பிடு. ஓகே வச்சிருவா. ம். அம்மா என்னம்மா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க?
இல்லையா, யார்கிட்டயோ ஃபோனில் பேசிட்டு இருந்தல்ல, அதான் யாருன்னு பார்த்துட்டு நின்னேன்.
தம்பிக்கிட்ட தாம்மா பேசிட்டு இருந்தேன். சாயந்தரம் வந்துருவானா, அதான் சொல்லிட்டு இருந்தோம்.
என்னையா சொல்கிற? கம்மியும் சாயந்தரம் வந்துடுவானா? சரி சரி.
ம் ஆமாம்மா, அதை தான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்தான். அப்பா வந்துட்டாங்களா?
இல்லையா, இன்னும் வரலையே.
இல்லம்மா, அங்கேயும் சாப்பிட்ட லேட்டாக தான் வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட சாப்பிட போனாங்க. நானும் அவங்களோடய வந்துட்டுன்னு வந்துட்டேன். அதான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
இல்லையா, இன்னும் வரல.
ம் சரிம்மா.
என்னையா இப்போதான் வந்த, அதுக்குள்ளே எங்கே கிளம்பிட்ட போல இருக்கு?
ஆமாம்மா, கடத்தெரு வரையும் போயிட்டு வரேன். தங்கச்சிக்கு பிடிச்சது எதுவுமே வாங்கிட்டு வரல. போயிட்டு அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு வருமேன்ட்டு கிளம்பிட்டு இருக்கேன்.
ஏன் ஏன் அலைஞ்சிக்கிட்டு இருக்க? நைட்டு பூரா வேற தூங்கலை. தம்பி தான் சாயந்தரம் வரும்னு சொன்னேன்ல, அப்போது வாங்கிட்டு வர சொல்லிக்கலாம். நீ போ, போய் தூங்கு, உடம்ப கெடுத்துக்காத, கண்ணை முழிச்சு.
அம்மா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அங்கெல்லாம் நைட் பகலுமா வேலை பார்ப்போம். நான் போயிட்டு வந்துடுறேம்மா.
ம் சரியா, போகிறது சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிம்மா, போயிட்டு வரேன். சரிம்மா, நான் போயிட்டு வரட்டா? அப்பா வந்தாக்கில் மறுபடியும் வயல் கிளம்புனாலும் கிளம்புவாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், தூங்க சொல்லு. நைட்டு பூரா கண்ணு முழிச்சு வயக்காட்டுல தண்ணி கட்டியிருப்பாரு. நான் போய் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன், சரியா?
சரியா, நீ போயிட்டு வா.
ம் சரிம்மா.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.